ஆன்மீக அன்பர்களுக்கும் அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கம். ஸ்ரீமதே ராமானுஜாய நம. திரு பெரியாழ்வார் அவர்கள் அருளிச் செய்த 4000 திவ்ய பிரபந்தம் முதற்பத்தில் குழந்தை கண்ணனின் திரு அவதார சிறப்புகளை கண்டும் கேட்டும் பாடியும் மகிழ்ந்து அவனது அருளை பெற்று வருகிறோம். இனி 9ஆம் திருமொழியில் வட்டு நடுவில் என்ற தலைப்பில் உள்ள பாசுரங்களை பாடி எம்பெருமான் அருளை பெறுவோமாக. திரு பெரியாழ்வார் அவர்கள் தனது மனக்கண்ணில் தோன்றிய குழந்தை கண்ணன் ஓடி வந்து முதுகை அணைத்துக் கொண்டு விளையாடும் அனுபவத்தை மனதிலே எண்ணி மகிழ்ந்து இப்பாசுரங்களை பாடியுள்ளார். வட்டு என்றால் பந்து அல்லது உருண்டையான ஒரு பொருளாகும். வட்டு நடுவே வளர்கின்ற மாணிக்க மொட்டு என்பது பந்தின் நடுவில் வளரும் மாணிக்கத்தை போன்றது. அந்த மாணிக்கத்தின் மீது சொட்டு சொட்டாக விழும் பனித்துளி போல என் குட்டனான கண்ணன் வந்து என் முதுகை அணைத்துக் கொள்வான் என்று அவனது குழந்தை பருவ சீண்டல்களையும் அவனது அழகையும் வீரத்தையும் இப்பாசுரங்களில் மனமுருகி பாடியுள்ளார். நாமும் இப்பாசுரங்களை பாடி எல்லாம் வல்ல குழந்தை கண்ணனின் அருளை பெறுவோமாக. திரு பெரியாழ்வார் திருவடிகளே சரணம். வணக்கம். அன்பே வளர்கின்ற மாணிக்க மொட்டு நுனியில் வட்டு நடுவே வளர்கின்ற மாணிக்க மொட்டு நுனியில் முளைக்கின்ற முத்தே போல் சொட்டு சொட்டென்ன துளிக்க துளிக்க என் குட்டன் வந்தென்னை புறம் புல்குவான். கோவிந்தன் என்னை புறம் புல்குவான். கோவிந்தன் என்னை புறம் புல்குவான். கிங்கிணி கட்டி கிரிகட்டி கிண்கிணி கட்டி கிரிகட்டி கையினில் கங்கணமிட்டு கழுத்தில் தொடர்கட்டி தன் கணத்தாலே சதிரா நடந்து வந்து என் கண்ணன் என்னை புறம் புல்குவான், எம்பிரான் என்னை புறம் புல்குவான், எம்பிரான் என்னை புறம் புல்குவான். கத்த கதித்து கிடந்த பெருஞ்செல்வம் ஒத்து பொருந்திக் கொண்டு உண்ணாது மண்ணாழ்வான். கொத்து தலைவன் குடிகெடத் தோன்றிய அத்தன் வந்தென்னை புறம் புல்குவான். ஆயர்கள் ஏரின் புறம் புல்குவான், ஆயர்கள் ஏரின் புறம் புல்குவான். நாந்தகம் ஏந்திய நம்பி சரணென்று, நாந்தகம் ஏந்திய நம்பி சரணென்று தாழ்ந்த தனஞ்சயற்காகி தரணியில் வேந்தர்கள் உட்க விஜயன் மணித்தின் தேர் ஊர்ந்தவன் என்னை புறம் புல்குவான், ஊர்ந்தவன் என்னை புறம் புல்குவான், உம்பர்கோன் என்னை புறம் புல்குவான். வெண்கல பத்திரம் கட்டி விளையாடி கண் பல பெய்த கருத்தழைக்காவின் கீழ் பண் பல பாடி பல்லாண்டு இசைப்ப பண்டு மண் பல கொண்டான் புறம் புல்குவான்.
வாமனன் என்னை புறம் புல்குவான். வாமனன் என்னை புறம் புல்குவான். சத்திரமேந்தி தனியொரு மாணியாய் உத்தரவேதியில் நின்ற ஒருவனை கத்திரியர் காண காணி முற்றும் கொண்ட பத்திராக்காரன் புறம் புல்குவான். பாரளந்தான் என் புறம் புல்குவான். பாரளந்தான் என் புறம் புல்குவான். பொத்த உரலை கவிழ்த்து அதன் மேலேறி, பொத்த உரலை கவிழ்த்து அதன் மேலேறி, தித்தித்த பாலும் தடாவினில் வெண்ணையும் மெத்த திருவயிறார விழுங்கிய அத்தன் வந்தென்னை புறம் புல்குவான். ஆழியான் என்னை புறம் புல்குவான். ஆழியான் என்னை புறம் புல்குவான். மூத்தவை காண முதுமணற்குன்றேறி, மூத்தவை காண முதுமணற்குன்றேறி, கூத்து வந்தாடி குழலர் இசை பாடி வாய்த்த மறையோர் வணங்க இமையவர் ஏத்த வந்தன்னை புறம் புல்குவான். எம்பிரான் என்னை புறம் புல்குவான். எம்பிரான் என்னை புறம் புல்குவான். கற்பகக்காவு கருதிய காதலிக்கு கற்பகக்காவு கருதி காதலிக்கு இப்பொழுது ஈவன் என்று இந்திரன் காவினில் நிற்பன செய்தி நிலாத்திகள் முற்றத்துள் உய்த்தவன் என்னை புறம் புல்குவான், உய்த்தவன் என்னை புறம் புல்குவான், உம்பர்கோன் என்னை புறம் புல்குவான். ஆய்ச்சி அன்று ஆழிப்பிரான் புறம் புல்கிய, ஆய்ச்சி அன்று ஆழிப்பிரான் புறம் புல்கிய வேய் தடந்தோழி சொல்விட்டு சித்தன் மகிழ்ந்து ஈந்த தமிழிவை இறைந்தும் வல்லவர், ஈத்த தமிழிவை இறைந்தும் வல்லவர் வாய்த்த நன்மக்களை பெற்று மகிழ்வரே, வாய்த்த நன்மக்களை பெற்று மகிழ்வரே.
திரு பெரியாழ்வார் திருவடிகளே சரணம். வணக்கம்.